வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் முனைவர் வ.சு.ப.மாணிக்கம் அவர்கள் எழுதிய சங்க நெறிகள் என்ற தலைப்பின் கீழ் இருக்கக்கூடிய கட்டுரைக்கான பொருளை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல சங்க இலக்கியம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பத்து பாட்டு எட்டு தொகை என்று சொல்லக்கூடிய பதினெட்டு நூல்களையும் நாம் சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழினுடைய பழமையான இலக்கியம் அப்படிங்கிற சிறப்பு அந்த சங்க இலக்கியத்துக்கு தான் உண்டு. அந்த வகையில் அந்த சங்க இலக்கியம் தோன்றிய அந்த சங்க காலத்தில் வாழ்ந்த மக்கள் என்னென்ன நெறிகளை பின்பற்றினார்கள், அதாவது எதை வாழ்க்கை முறையாக பின்பற்றினார்கள் அப்படிங்கிறத தான் இந்த கட்டுரை மூலமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆக சங்க நெறிகள் அப்படிங்கிறது சங்க காலத்தில் வாழ்ந்த அந்த மக்களினுடைய வாழ்க்கை முறை அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அதில் முதலாவதாக நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தா அன்பு நெறிகளை பார்க்க போகிறோம். இப்போது தமிழ் மொழியினுடைய உயிரும் உடம்பும் என்று மதிக்கத்தக்க சங்க இலக்கியம் என்பது பெரும்பாலும் காதல் வாழ்வு பற்றி கூறக்கூடிய அக இலக்கியம்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த அக இலக்கியம் தான் அதிக அளவில் சங்க இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதில் குறிப்பாக அந்த காதல் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஒன்றா இருக்குது. அப்போ அந்த காதல் வேற கிடையாது, அன்பு வேற கிடையாது, இரண்டும் ஒன்றோடொன்று தொடர்புடையதான். அப்போ அன்பு அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டுமே உரிய அந்த உணர்வு கிடையாது, எல்லா உயிர்களுக்குமே உயிராக விளங்கக்கூடிய குணம்தான் அன்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அன்பு மரம், செடி, கொடி அப்படி எல்லாத்துக்குமே உண்டு அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. இப்போ இந்த கட்டுரை மூலமாக நம்ம அகநானூறு அப்படிங்கிற இலக்கியத்தின் வழி அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் பின்பற்றிய நெறிகளை தான் இதில் பார்க்க போகிறோம். அப்போ நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பொருளுமே எல்லா செய்திகளுமே அகநானூறிலிருந்து பெறப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. அதில் முத முதலாவதாக ஒரு மான் குடும்பத்தை பற்றி ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். ஆண்மான், பெண்மான், குட்டிகள், இப்படி ஒரு குடும்பம். அப்போது அந்த அந்த காட்டில் ஒரு வேடன் என்ன பண்ணுறான்னா அம்பு தொடுக்கிறான். அப்போது அதில் பெண்மான் வந்து இறந்து போயிடுது. அந்த இறப்பை அந்த ஆண் மானால் தாங்கிக்கவே முடியலை. அந்த ஆண்மான் வந்து என்ன பண்ணுதுன்னா புல் மேயலை, கொஞ்சம் கூட தண்ணி குடிக்கலை, நடக்கவும் முடியல. அதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா அந்த ஆண்மானுக்கு தன்னுடைய உடம்புல அம்பு பட்டிருந்ததுன்னா எப்படி அந்த துன்பம் ஏற்பட்டிருக்குமோ அதே மாதிரி அந்த பெண்மான் இறந்ததை தாங்கிக்க முடியாமல் அந்த ஆண்மான் வந்து துயரப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் தான் தான் அந்த அந்த குட்டிகளை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அந்த ஆண்மான் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இது ஒரு தலைவன் ஒரு தலைவி கிட்ட நடந்துக்க வேண்டிய ஒரு இயல்பு இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது அந்த ஒரு தலைவனானவன் அந்த குடும்பத்தை எப்படியெல்லாம் பார்த்துக்கணும், இப்போ மனைவி இல்லாத ஒரு சூழலில் அந்த ஆண்மான் எப்படி தன்னுடைய குட்டிகளை பார்த்து கொண்டதோ அதே போல் அது ஒரு கணவனாக இருக்கக்கூடியவன் தன்னுடைய குழந்தைகள் இடத்திலும் அன்ம மனைவி இடத்துலையும் அன்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சிந்திக்க வைப்பதாக இந்த இந்த செய்தி அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் வந்து அகநானூற்றில் முந்நூற்றி எழுபத்தி ஒன்றாவது பாடலாக இருக்குது. இப்போ அதற்கான விளக்கத்தை தான் நாம் பார்த்தோம். அப்போ முதலாவதாக நாம் பார்த்தது மான் குடும்பத்தை பற்றி. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு யானை குடும்பத்தை பற்றிய ஒரு செய்தி. ஆண் யானையாகிய களிரும், ஆண் யானையை களிறுன்னு சொல்லுவாங்க, பெண் யானையை பிடின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த களிரும் பிடியும் மலை பக்கம் போகுது உணவு தேடி. அப்போது ஓர் இடத்துல சுரபுன்னை மரமும் வாழை மரமும் வளர்ந்துருக்கக்கூடிய காட்சியை இந்த அந்த யானைகள் பார்க்கின்றன. அப்போது அதில் ரொம்ப விருப்பத்தோட அந்த ஆண் யானை வேகமாக போகுது. அங்கே ஒரு பெரிய குழி, அந்த அந்த குழியில் விழுந்துருது. அப்போது அது வந்து யானையை பிடிக்கிறதுக்காக வெட்டி வச்சிருக்கக்கூடிய குழி அது. அப்போது இந்த ஆண் யானை துயரத்தில் துடிக்குது. அந்த நேரத்தில் அந்த பெண் யானை என்ன பண்ணுது தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய அந்த பெரிய மரக்கிளைகளை முறித்து அந்த ஆண் யானை அப்படியே ஏறி வர்றதுக்காக, அந்த கணவன் யானை ஏறி வர்றதுக்காக படிகள் மாதிரி அமைத்து கொடுத்து அந்த ஆண் யானையை தப்பிக்க வைக்குது. அப்போது இதன் மூலமாக அந்த ஆண் யானையை காப்பாற்றிய செயலை நம்ம பார்க்க முடியுது. அப்போது ஒரு வேளை அந்த ஆண் யானையை காப்பாற்றாமல் இந்த பெண் யானை விட்டிருந்தது அப்படின்னா அந்த யானையை பிடிச்சிட்டு போகிறவங்க அதை அடிமைப்படுத்தியிருப்பாங்க. அப்போது இதில் நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, தன்னையும் காத்துக்கிட்டு அதே நேரத்தில் தன்னுடைய தலைவனாகிய அந்த ஆண் யானையும் அந்த பெண் யானை காப்பாற்றியதை நம்ம அந்த அன்பை இதில் பார்க்க முடியுது. இந்த செய்தியை அகநானூற்றில் இருக்கக்கூடிய எட்டாவது பாடல் வந்து நமக்கு தெரிவிக்குது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு செய்தி அங்கே போட்டிருக்காங்க. என்ன செய்தி அப்படின்னா, ஆய் எயினன் அப்படிங்கிற ஒரு அரசன், ஒரு வீரன். அவன் வந்து பறவை இனங்களை நல்லபடியாக பாதுகாக்கக்கூடியவன். அதனால் எல்லா பறவைகளும் அவங்ககிட்ட அன்பு காட்டுது. ஒரு நாள் பாலி அப்படிங்கிற ஒரு போர்க்களத்தில் மிங்கிலி என்பவனோட இந்த ஆய் எயினனுக்கு போர் நடக்குது. அந்த போரில் மிங்கிலி என்ன பண்ணுறான்னா ஆய் எயினனை கொன்னுட்டான். அவன் இறந்து கிடக்கிறான் ஆய் எயினன். அப்போ அந்த கொன்ற நேரம் பார்த்தீங்கன்னா கடுமையான நண்பகல் நேரம், நல்லா வெயில் அடிக்கிற நேரம். அப்போ அந்த எயினனுடைய அந்த உடம்பு போர்க்களத்தில் கிடக்குது. அப்போ அதை பார்த்துட்டு பருந்து முதலான பறவைகள் என்ன பண்ணுது தெரியுமா? தன்னுடைய சிறகு எல்லாம் மேலே குடையாக பரப்பி அந்த பறவை காதலன் இல்லையா, அந்த பறவைகளுக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் அடைக்கலம் கொடுத்து அதை வளர்த்தான் இல்லையா, அவன் மேலே வெயில் படாமல் காத்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பகலில் கண் தெரியாத அந்த கூகை என்ன பண்ணுதான், இந்த இவனுக்கு நம்ம ஒன்றுமே செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டுச்சான். அப்போ பறவை இனம் ஒரு மனுஷங்கிட்ட காட்டிய அந்த அன்பு செயலை பரணர் இந்த மாதிரி நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். இதுவும் அகநானூற்றில் அமைந்த ஒரு பாடல் தான். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மனித நெறிகளை பற்றி சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தலைவன் இருக்கிறான். அதாவது அவன் எப்படி வாழணும் அப்படின்னா தனக்கென வாழாமல் பிறர்க்கு உரியாளனாக வாழணும். அதாவது தனக்குன்னு வாழாமல் எல்லாருக்கும் உரியவங்களாக வாழக்கூடிய வாழ்க்கை தான் சிறப்பான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் இன்னொரு காட்சி சொல்கிறாங்க பாருங்களேன். வண்டுகளை பற்றிய ஒரு காட்சி, ஒரு தலைவனும் வண்டும் பற்றிய ஒரு காட்சி. தலைவியை பிரிந்து ஒரு தலைவன் ரொம்ப தொலைவு போயிருக்கிறான். அவன் போன வேலை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அவன் மாலை நேரத்தில் தன்னுடைய தேரில் திரும்பிட்டு இருக்கிறான். அப்படி தேரில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா வழிநெடுகளும் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடிகள்லாம் அப்படியே வளர்ந்துருக்குது. அது அதில் பூக்கள் வேற பூத்திருக்குது. அந்த அந்த பூக்களில் அந்த ஜோடி வண்டுகள் இருந்து என்ன பண்ணுதுன்னா தேன் எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த தலைவன் வந்து வேகமாக வர்றான். அப்படி வரும்போது அந்த தேரில் கட்டி இருக்கக்கூடிய அந்த மணியினுடைய ஓசை கேட்கிறது. அப்போ அந்த ஓசையை கேட்டால் அந்த வண்டுகள் ஒன்று சேர்ந்துருக்குது இல்லையா, அப்போ அந்த ஒலியை கேட்டால் பயந்துட்டு ஓடிரும். அப்போ அதனால அந்த வண்டுகளுக்கு வந்து அந்த பாதிப்பு ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக அந்த தேரில் கட்டியிருக்கக்கூடிய அந்த மணிகளினுடைய நாவு, அந்த அந்த மணி அடிக்கும் இல்லையா, அந்த ஒலிக்கக்கூடிய பகுதியை இழுத்து கட்டி விட்டு வேகமாக அந்த தலைவன் அந்த தேரிலே சென்றான். அப்போ வண்டுகளிடத்துல அந்த தலைவன் காட்டிய அந்த அன்பை நாம் இதில் பார்க்க முடியுது. அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு காட்சி சொல்கிறாங்க. ஒரு பன்றி குடும்பத்தை பற்றி சொல்கிறாங்க. ஒரு வேட்டுவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒரு பன்றி குடும்பத்தை பார்க்கின்றான். ஒரு ஆண் பன்றி தன்னுடைய பெண் பன்றியோடவும் குட்டிகளோடவும் இரை தேடி அந்த காட்டுக்குள்ளே தெரியுது. அப்போது ஒரு ஒரு வேட்டுவன் என்ன பண்ணுறான்னா ஒரு வேட்டை நாயை அந்த பன்றியின் மேலே ஏவறான். அந்த ஆண் பன்றி என்ன பண்ணுது அப்படின்னா அந்த நாயை துரத்தி விட்டுருச்சு. இப்போ உடனே என்ன பண்ணுறான்னா வேட்டுவன் வேட்டுவன் வந்து சரி நாமே அந்த பன்றியை அடிப்போம் அப்படின்னு தன்னுடைய வில்லை எடுத்துக்கிட்டு புறப்பட்டுட்டான். அப்போ அந்த நேரத்தில் அந்த ஆண் பன்றி என்ன பண்ணுச்சு தெரியுமா? தன்னுடைய பெண் பன்றியையும் தன்னுடைய குட்டிகளையும் ஒரு பாதுகாப்பான இடத்துல அதை மறைவாக நிற்க வச்சுட்டு இந்த சினத்தோடு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு. இதை அந்த வேடன் பார்க்கிறான். அப்போ அந்த நேரத்தில் அவனுக்கு தோணுது, அது ஒரு அது அந்த நேரத்தில் அந்த பன்றியை அவனால் ஒரு சாதாரண பன்றியாக நினைக்க முடியல. அதை வந்து ஒரு தலைவன் மாதிரி நினைக்கிறான். அதாவது ஒரு ஒரு போர்க்களத்தில் ஒரு வீரன் தன்னுடைய படையை காப்பதற்காக அந்த முன்னாடி நிற்கிற மாதிரி நி அந்த பன்றி வந்து நிற்கிது. அப்போது வீர உணர்ச்சி விலங்கிற்கும் உண்டு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த அந்த வேடன் சொல்கிறான், பன்றியே நீ என் தலைவனுக்கு ஒப்பாவாய், நீ என்னுடைய தலைவன் மாதிரி தான் அப்படின்னு பாராட்டிட்டு அந்த அம்பை அது மேலே எய்யாம அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறான். இப்படிப்பட்ட ஒரு அரிய நிகழ்ச்சியை கபிலர் வந்து அகநானூறு பாடல் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதற்கு அடுத்தபடியாக பொருள் நெறிகள். பொருள் இல்லாததுக்கு இந்த உலகம் இல்லை. அப்போது திருமணமாகிறதுக்கு முன்னாடியும் திருமணத்திற்கு பின்னாடியும் அந்த தலைவன் என்ன பண்ணுறான்னா பொருள் தேடுவதற்காக செல்வான். அப்படி போகும்போது அந்த தலைவிக்கு வருத்தம் ஏற்படும். இருந்தாலும் அந்த தலைவி என்ன பண்ணுவான்னா அதையெல்லாம் தாங்கிக் கொள்வாள் அப்படிங்கிற செய்தியும் நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கப்புறம் இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, அந்த அந்த காலகட்டத்தில் அந்த மக்கள் வந்து எதையெல்லாம் பெருசாக நினச்சாங்க. அப்போ உலகம் அப்படிங்கிறது பெரிய ஒன்று. ஒரு ஒரு வாழைத்தோப்பில் ஒரு மரத்துக்கு நோய் ஏற்பட்டாலும் அது எல்லா மரத்துக்கும் பரவிடும். அது மாதிரி ஒரு ஒரு ஊரில் ஒரு குடும்பம் அந்த நல்ல நெறியிலிருந்து மாறுபட்டுட்டா அது எல்லா பக்கமுமே பரவிடும். அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நல்ல நெறியை எல்லாரும் போற்றணும் அப்படிங்கிறத ஒரு கொள்கையாக வச்சுருக்காங்க. அதற்கப்புறம் கற்புக்கு மதிப்பு எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். ஒரு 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 ஆண் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா காதலிச்ச பெண்ணை கைவிட்டுறான். தனக்கு அந்த பெண்ணுக்கும் தொடர்பே இல்லைன்னு பொய் சொல்லிடுறான். அப்புறம் உண்மையை எப்படியோ தெரிஞ்சுக்கிறாங்க ஊரில் இருக்கிறவங்க. அப்படி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணை ஏமாற்றியவனை அந்த மரத்தில் கட்டி வச்சு சுண்ணாம்பு நீரை அவனுடைய தலையில் ஊற்றி அவனுக்கு தண்டனை கொடுத்தார்கள். அப்போ இதன் மூலமாக அந்த சங்க காலத்தில் கற்புக்கு ஒரு உயர்ந்த தனிமதிப்பு கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்மால் தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கப்புறம் இன்னொரு தலைவனை பற்றிய செய்தி. அதான் எப்படின்னா, ஒரு தலைவன் தலைவியை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வினையை முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு வேகமாக போகணும் அப்படின்னு தேரில் ஏறி உட்கார்றான். அப்போ தேரோட்டி தேரை வேகமாக செலுத்துகிறான். அப்போ தலைவனுடைய மனநிலை அவனுக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா தலைவியை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த தலைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட உடனே அந்த தேரோட்டி என்ன பண்ணுறான்னா வேக வேகமாக அந்த தேரை செலுத்தி அந்த தலைவனை அவனுடைய வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்திடுறான். அப்போ இதனால் அந்த தலைவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த தேரோட்டியை கூப்பிட்டு, நீ எப்படி காற்றையே குதிரையாக போட்டிட்டியா, இல்லை உன்னுடைய மனத்தை குதிரையாக போட்டினாயா அப்படின்னு மனசார பாராட்டிட்டு தன்னுடைய வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறான். வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் அவனுக்கு வந்து சிறப்பு செய்கிறான். அப்போ அந்த தலைவனுடைய தலைவியும் ஒரு ஒரு விருந்தினர் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தேரோட்டியை மதித்ததாக சொல்கிறார்கள். அவனுக்கு உணவு கொடுத்து உபசரித்ததாக சொல்லுகிறார்கள். அப்போது ஒரு தேரோட்டி அவன் ஒரு தொழிலாளி இல்லையா, நம்ம டிரைவர்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ அவனை கூட மதித்து போட்டியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு செய்தியாக இங்கே பார்க்கப்படுகிறது. அப்போ இதன் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் எதையெல்லாம் பெருசாக போற்றியிருக்கிறார்கள், எதை பெரிதாக போற்றியிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கு அடுத்தபடியாக நம்ம கடைசியாக ஒரு செய்தியை தெரிஞ்சுக்க போகிறோம். வெண்ணி பறந்தலை அப்படிங்கிற ஒரு இடத்துல போர்க்களத்தில் சோழன் கரிகாலனுக்கும் சேரன் பெருஞ்சேரலாதனுக்கும் இடையில கடும் போர் நடக்குது. அந்த சோழன் விட்ட அம்பு அந்த பெருஞ்சேரலாதன் அப்படிங்கிற அந்த சேர அரசனுடைய மார்பை துளைத்து முதுகு வரைக்கும் பாயிருது, பாஞ்சிருது. அப்போது அதில் புண்ணு ஏற்பட்டு போச்சு. அப்போ உடனே அந்த மன்னன் நினச்சிக்கிறான், நம்ம மார்பில் புண்பட்டு இறந்தவன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க, இந்த மார்பு வழியாக முதுகுக்கு வந்திருக்கிறதுனால போர்க்களத்தில் பயந்து ஓடி இந்த புறமுதுகு காட்டிட்டான், பயந்துட்டு ஓடிட்டான்னு எல்லாரும் நம்மளை நினச்சிருவாங்களே அப்படிங்கிற நோக்கத்தினால அந்த என்ன பண்ணான் தெரியுமா, சாப்பிடாம வடக்கு நோக்கி அமர்ந்திருந்து அவன் உயிரை விட்டான். அப்போ மானம் பெரிது அப்படின்னு நினச்சி அந்த மார்பில் பட்ட பொன் அந்த முதுகு புறமாக வந்ததுனால உயிர் விட்ட அந்த ஒரு உணர்வையும் இதில் பார்க்க முடியுது. இது மாதிரி அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் அந்த உயர்ந்த சிந்தனைகளை பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை தான் இந்த கட்டுரை மூலமாக நாம் தெரிஞ்சிருக்கிறோம். இன்னும் நிறைய செய்திகள் இருக்குது, நீங்கள் புத்தகத்தை வாசிச்சு பாருங்கள். மிக்க நன்றி.